ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை இந்த முருகப்பெருமான் அப்படியே சொல்லவா? அப்படி சொல்வேன் என்றால் நீ கேள், பிறகு அழுது விடுவாய். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமம். எல்லோரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. புரிகிறதா? இதை நான் பல முறை உன்னிடத்தில் கூறிவிட்டேன். இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். ஆகையால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை சிந்தித்து பின் செயல்படு. யாருக்குமே சோதனையின்றி வாழ்க்கையில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை இந்த பிரபஞ்சத்தில். ஆகவே சோதனை வரும், அதை கண்டு உடனே பயந்து விடக்கூடாது. அந்த சோதனைகளை எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்து முன்னேறி செல்ல கற்றுக்கொண்டே இரு. உனக்கானது நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீ அடுத்தவர் கண்ணுக்கு எப்போதும் காரணமாக இருந்து விடாதே. அடுத்தவருடைய கண்ணீருக்கு எப்பொழுதும் காரணமாக இருந்து விடாதே. ஏனென்றால் செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே யாருடனும் பேசுவதற்கு முன் யோசனை செய்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கு, ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் உண்டு, உயிர் உண்டு. அது புரிந்து கொள் முதலில். வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து. வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து. கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பது தான் தானம். ஆகவே யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அதே போலத்தான் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில் தான் உள்ளது என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். பிறகு பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அதுபோல தொலைந்து விடாதே நீ. ஏனென்றால் ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். நான் சொல்வது சரிதானே?
ஒரு உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பலன்? கைகள் இருந்தும் அவர்களுக்கு ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள், சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள், சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள். ஆழத்தை பார்ப்பதில்லை. அப்படியே ஆழம் தெரிந்தாலும் அவர்களுக்கு நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு என்ற ஒன்றிற்காகத்தான். அன்பு ஒன்றிற்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகமே. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுமே என்பதே விளையாட்டின் விதிமுறை. ஆகவே இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று கூட சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு உடனே அவரிடமிருந்து விலகிவிட வேண்டும். இல்லை என்றால் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். ஆகவே நல்லவராக இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் சிந்தித்து செயல்படு என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். தலைக்கணம். ஆம் செல்லமே, தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். நீ ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கையோடு, இல்லை என்றால் விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவம். அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. ஆகவே எவர் ஒருவரும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி செல்கிறோம் என்பதே மிகவும் முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்கிறோம் என்பதை மிகச் சிறப்பு. ஆகவே உன் மனதை இருப்பதை அப்படியே சொல்லிவிட்டேன் அல்லவா? கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.